அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபி தோழர்கள் கேட்டார்கள், ஐயுல் கலாமி அஃதலு, சிறந்த பேச்சு எது என்று கேட்டார்கள். மனித சமுதாயம் பேசக்கூடிய வார்த்தைகளில், பேச்சுக்களில் சிறந்த பேச்சு எது, சிறந்த வார்த்தை எது என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்தஃபாஹுல்லாஹு லி மலாயிகத்திஹி அவு லி இபாதிஹி, தன்னுடைய பரிசுத்தமான வானவர்களுக்காகவும் தன்னுடைய நல்லடியார்களுக்காகவும் அல்லாஹு தேர்வு செய்த, அல்லாஹு விரும்பக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதுதான் அல்லாஹ்விற்கு பிரியமான உகப்பான வார்த்தைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சுபஹானல்லாஹி அப்படின்னா அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன், வபிஹம்திஹி அவருடைய புகழை கொண்டு நான் புகழ்கிறேன் என்பதுதான் இதனுடைய பொருள். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு பிரியமான இந்த வார்த்தைகளை அதிகமாக நாம் மொழிய வேண்டும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. எல்லாம் வல்ல இறைவன் இந்த வார்த்தைகளை, அல்லாஹ் பிரியப்படக்கூடிய இந்த வார்த்தைகளை அதிகம் அதிகமாக மொழியக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.